இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, மகளே சியோன் அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன். பாபிலோனிய ஆதிக்கத்திற்கு பிறகு எருசலேமிற்கு மீண்டும் வந்து இடித்து தள்ளப்பட்ட எருசலேம் தேவாலயத்தை யூதா நாட்டினர் கட்டி எழுப்பப்பட்ட பிறகு எழுதப்பட்ட வாசகம். நான் வருவேன், வந்து உங்களோடு குடிகொள்வேன். இறைவனுடைய மாட்சி நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது எத்தீங்கும் நமக்கு நேராது. இறைவனுடைய பிரசன்னம் நம்மை வழி நடத்தும். இதனுடைய எடுத்துக்காட்டாக அமைவது இன்றைய விழாக்களை கொண்டாடுகின்ற புனித வின்சென்ட் தே பால். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் நாள் பிரான்ஸ் நாட்டினுடைய கஸ்தானா என்ற இடத்திலே பிறக்கிறார். இவருக்கு நான்கு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள். மிகவும் ஏழ்மையான குடும்பம். எந்த அளவுக்கு வறுமை என்றால் இவர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று படிக்க முடியாமல் வீட்டில் உள்ள ஆடு மாடுகளை மேய்த்து அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்கு உதவி செய்கின்றார். இவ்வாறு இவர் செய்த இந்த ஆடு மாடு மேய்க்கின்ற இந்த பணியை பார்த்து அங்கிருந்த கோமத் என்ற ஒரு கோமான் நீதிபதி, வசதியானவர், இவரை கவனித்துவிட்டு இவருடைய அறிவையும் ஞானத்தையும் பார்த்து வியந்து போகிறார். எனவே அந்த கோமத் வின்சென்டினுடைய தந்தையை அழைத்து, நீர் எப்படியாவது இவரை பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைக்க வேண்டும். அப்படி படிக்க வைக்க தவறினால் அறிவும் ஞானமும் சிறந்த ஒரு அறிவாளியை நாம் இழக்க நேரிடும் என்று இவருடைய தந்தையினிடத்திலே கூறுகிறார். இதை கேட்ட இவருடைய தந்தை தன்னுடைய ஆடு மாடுகளை விட்டுவிட்டு இவரை பள்ளிக்கு அனுப்புகிறார், படிக்கிறார். அவ்வாறு அவர் படித்து கொண்ட நேரத்திலே ஒரு குருவினுடைய துணையினால் இவர் குருவாகின்ற ஒரு நிலைக்கு கடவுளால் அழைக்கப்படுகிறார். அவ்வாறு படித்து ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்றிலே பிறக்கிறார். தன்னுடைய பத்தொன்பதாவது வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு பாரிஸுக்கு அருகிலே கிளீஸ் என்ற ஒரு சாதாரண ஒரு கிராமப்புற ஒரு பங்கிலே இவர் பங்கு தந்தையாக நியமிக்கப்படுகிறார். அந்த பங்கிலே இவர் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்ட பிறகு அந்த பங்கினுடைய சூழல், அங்கு வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. மிகுந்த நிறைந்த ஏழை எளிய மக்களை கொண்டிருக்கிறது. எனவே இந்த மக்களுக்கு எவ்வாறு உதவி செய்வது என்று இவர் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகுகிறார். அந்த பக் அந்த பங்கை கட்டி எழுப்ப மிகுந்த போராட்டத்திலே அவர் தோழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே அந்த பங்கில் இருந்த ஒரு செல்வ சீமாட்டி, டிகோண்டி என்ற ஒரு செல்வ சீமாட்டி, இவருக்கு இவர் செய்கின்ற இந்த பணிகளுக்கு உதவுவதற்காக அவரும் அவருடைய கணவரும் முன்வருகிறார்கள், உதவ தயாராக இருக்கிறார்கள். எனவே தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த அருள் தந்தை வின்சென்ட் அவர்களுடைய இந்த பணிக்கு, பங்கு பணிக்கு, பராமரிப்பு பணிக்கு தருவதாக அவர்கள் வாக்கு கொடுத்து எல்லாவற்றையும் மாற்றிவிடுகின்றார்கள். எனவே அவர்களுடைய சொத்துக்களை பராமரிக்கின்ற, பாதுகாக்கின்றது பொறுப்பு ஒரு கிடைக்கிறது. அவ்வாறு ஒரு முறை துலி சகரிலுள்ள ஒரு நபரிடத்திலே தன்னுடைய இந்த செல்வந்தி அந்த சீமாட்டியினுடைய டிகோண்டியினுடைய இடத்திலே பணத்தை பெற்று கடன் தர வேண்டிய பணத்தை வசூலிப்பதற்காக இவர் கப்பலிலே சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது கடற்கொள்ளையர்கள் இவரை பிடித்து ஒரு இஸ்லாமியரிடத்திலே அடிமையாக விற்கின்றார்கள். அவர் இன்னொருவரிடத்திலே விற்கின்றார். அந்த இன்னொருவர் இவரை இவர் விற்கின்றார். அவர் ஒரு கிறிஸ்தவர் இருந்தாலும் கிறிஸ்துவின் மீது, கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொள்ளாதவர். மாறாக அவருடைய மனைவி கடவுள் பக்தி உள்ளவர். எனவே அவருக்கு வின்சென்ட் திருப்பாடல்களையும் கிறிஸ்தவ பாடல்களையும் ஊழியத்தையும் வாசித்து அவரை தேற்றுகிறார். இவளால் இவருடைய இந்த பக்தியால் ஈர்க்கப்பட்ட அந்த பெண்மணி தன்னுடைய கணவரிடத்திலே இவரை விடுவிக்குமாறு, அந்த அடிமை நிலையிலிருந்து விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்ள அவர் அங்கிருந்து விடுவிக்கப்பட்டு பிரான்சுக்கு வருகிறார். அங்கு வந்து நான்காம் லூயிஸினிடத்திலே அவருடைய சிலராக பணியாற்றி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார். பிறகு அங்கிருந்து வந்து இவர் பாரிஸுக்கு அருகிலே தன்னுடைய பணியை தொடர்கின்ற பொழுது அந்த பாரிஸ் நகரத்தினுடைய நகரத்தில் இரவு நேரத்திலே வலாம் வருகிறார், சுற்றி வருகிறார். அவ்வாறு அவர் இரவு நேரத்திலே உலா வருகின்ற போது நிறைய ஏழை எளிய அனாதை குழந்தைகள் யாருமின்றி கிடக்கின்றார்கள். எனவே அந்த குழந்தைகளை ஒன்று சேர்த்து அவர்களுக்காக ஒரு இல்லத்தை ஏற்படுத்தி ஏழை எளிய அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற அனாதை இல்லங்களை ஏற்படுத்துகின்றார், தொண்டு இல்லங்களை ஏற்படுத்துகிறார். பிறகு ஒரு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராவது ஆண்டு ஒரு நான்கைந்து பேரை சேர்த்து யார் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக ஆர்வத்தோடு பணி செய்ய வருகின்றார்களோ அவர்களை வைத்து மறைத்தூது சபை என்ற ஒரு சபையை நிறுவுகின்றார். இவருக்கு பிரான்சிஸ் டி சேல் சலேசியாரோடு அதிக நெருக்கம் ஏற்படுகின்றது. ஒரு கட்டத்தில் அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் நடத்திய இந்த விசிட்டேஷன் துறவற இல்லத்தை இவரே எடுத்து முன்னு நடத்துகின்ற அளவுக்கு அந்த வாய்ப்பு இவருக்கு கிடைக்கின்றது. இவ்வாறு இவர் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் ஏழை எளிய அனாதைகள், இறக்கும் தரப்பால் இருப்பவர்கள், இவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு பணியை செய்து இவர் தொடங்கிய அந்த சபையானது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கின்றது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்காக தன்னை இவர் கரைத்து கொண்டதால், அவர்களோடு இவர் இருந்ததால், ஏழைகளில் ஏழைகளோடு இவர் இறந்து செய்கின்ற அந்த பணி கடவுளுக்கு செய்த அந்த ஒரு பணியாக அது பார்க்கப்படுகின்றது. இறுதியாக தன்னுடைய எழுபத்தி ஒன்பதாவது வயதில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இன்று இவர் உயிர் துறக்கின்றார். இவருடைய இந்த பணியை பார்த்த திரு அவையானது இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்து the patron of the Catholic charity institutions, உலகெங்கும் இருக்கின்ற கத்தோலிக்க திரு அவையினுடைய அனைத்து தொண்டு நிறுவனங்கள், சேரிட்டபிள் சொசைட்டிஸ், உதவி செய்கின்ற நிறுவனங்களுடைய பாதுகாவலர் என்ற ஒரு தகுதியை, ஒரு பட்டத்தை இவர் கொடுக்கின்றது. காரணம் இவர் ஆற்றிய பணி. இதற்கு காரணம் என்னவென்றால், இவர் ஏழைகளினுடைய கலங்கரை விளக்காக இருப்பதற்கு காரணம் இவர் ஒரு ஏழையாக பிறந்தது. அதுவும் குடும்பத்தில் ஏழையாக நான்கு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள், பள்ளிக்கூடத்துக்கு கூட போகாமல் ஆடு மாடு மேய்த்த இவரை இன்று திரு அவை அந்த ஏழை எளிய நிறுவனங்களுடைய பாதுகாப்பு நிற்பதற்கு காரணம் இவருடைய அறிவையும் இவருடைய ஞானத்தையும் கண்ட அந்த கோமத் என்ற அந்த நீதிமான். எனவே அவர்தான் இவரை பார்த்து, இவருடைய அருமையும் புலமையும் பார்த்து நாம் ஒரு சிறந்த அறிவாளின் இலக்கணிடம் என்று சொன்னார். ஆனால் இன்று திரு அவையானது அவரை இன்று உலகம் முழுவதும் வின்சென்ட் டி பால் சொசைட்டி ஒவ்வொரு பங்கிலும் அந்த சபையானது ஏழை எளிய மக்களை, தத்து குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மாற்றத்திற்காக, அவர்களுடைய பராமரிப்பிற்காக உழைக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் புனித வின்சென்ட். ஏழை எளிய மக்களின் கலங்கரை விளக்கு. அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கின்ற நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தன்னை ஏழை எளிய மக்கள் மீது தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அவர்களுடைய மறுவாழ்விற்காக அவர்களுக்கு வாழ்வை கொடுத்தாரோ, அதே போல நாமும் நம்மால் இயன்றவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உள்ளுணர்வு இருக்கிற போது புனித வின்சென்ட் டி பால் நமக்கும் நமக்காகவும் பரிந்து பேசுவார். அதனால்தான் இன்று பாடப்பட்ட பதிலுரை பாடலிலே, அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர், அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர், அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். இயேசு பிறப்பதற்கு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்ராயேல் சமாரியாவை தலைநகராக கொண்டு இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு பிரமாணிக்கமில்லாமல் வேற்று தெய்வத்தை வழிபட்டார்கள். எனவே அவர்கள் அசிரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். யூதா நாட்டினர் பாலஸ்தீனியரால், பாபிலோனியரால் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். எனவே அவர்கள் விடுதலை பெற்று எருசலேம் தேவாலயத்தை கட்டி எழுப்புகின்றார்கள். இதோ நான் வருவேன், வந்து என் மக்கள் மத்தியிலே குடிகொள்வேன். இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்று ஆண்டவர் இயேசு வாக்குரைக்கின்றார். இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும், உங்களுடைய துன்பமெல்லாம் அசீரியர்களுக்கு அடிமைகளாக இருந்தீர்கள், இப்பொழுது உங்கள் துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு அருள் கூர்ந்ததைப் போல ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கின்ற பொழுது நம்முடைய சொல்லும் நம்முடைய செயலும் அதற்கு சாட்சியாக அமையும் என்பதற்கு புனித வின்சென்ட் டி பால் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். எனவே அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற நாம் அவரை போல ஏழை எளிய மக்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுக்கு உதவுகின்ற உள்ளுணர்வு பெற்று கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.